வணக்கங்க. அமுதமுகிலில் வந்து இன்றைக்கி என்னென்னா பட்டாணி பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வெள்ளை குருமா, அதாவது மிளகாத்தூள் சேர்க்காம பச்சை மிளகாய் அரைச்சி சேர்க்க போகிறோம். பால் குருமான்னு சொல்லுவாங்க. நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே வீடியோவில். இது வந்து சட்டுன்னு செய்கிற மாதிரி செஞ்சு காட்ட போகிறேன். ஏன்னா எல்லாருமே கேட்குறீங்க வீடியோக்குள்ளே எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுறேனுங்கிறீங்க. ஆனால் நிறையா வீடியோ தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் டக்குன்னு இதை எடுத்து பார்க்கலான்ட்டு இப்போ இதை போடுறேங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாணியை வந்து நான் வந்து நைட்டே ஊற வச்சுக்கோங்க, இல்லாட்டினா காலையில் வெள்ளை நம்ம ஊற வச்சுட்டு இந்த வந்து இது ஊறிட்டு, நான் காலைல தான் போட்டேன், ஊறிட்டு இதையும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வேக வைப்போம். வேக வைக்கிறதுக்காண்டி தண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கட் பண்ண உருளைக்கிழங்கு நாலாக கட் பண்ண உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்துக்கிட்டு பட்டாணி ரெண்டையும் நம்ம ஊற போட்டுக்குவோம், நம்ம வேக போட்டுக்குவோம். ஊற வச்ச பட்டாணியையும் கண்டிப்பாக நாலு மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் பட்டாணி நல்லா ஊறும். அப்படி ரொம்ப அரைச்சிட்டுனா கொஞ்சம் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் ஊறினீங்கன்னா ரெண்டு மணி நேரம் போதும். இது நல்லா வேகட்டும். அப்புறம் நம்ம எப்படி குருமா தாளிக்கிறதுன்னு நான் கா சொல்கிறேன். அரை உப்பு போட்டுட்டோம், வேகட்டும்.
இதுக்கு என்ன மசாலான்னா சேர்க்க போகிறோம்னா, ஜாமான் அரை மூடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, பொட்டுக்கடலை கொஞ்சமாக, அப்புறம் முந்திரி அரிசி இல்லாட்டி முந்திரி முந்திரி அரிசி ஒரு நாலஞ்சு முந்திரி அரிசி, ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா நாலு. வெள்ளை பால் குருமா செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பு, கடுகு, கருவேப்பிலை இதை போட்டு தாளிக்கணுங்க. அப்புறம் என்கிட்ட பெரிய வெங்காயம் இல்லை, பல்லாரி வெங்காயம் போட்டு தாளித்தா செமையாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் சேருங்க. அப்புறம் வெங்காயம் வதங்கினோடனே நம்ம வந்து வேக வச்சு உருளைக்கிழங்க வந்து உரிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு மசிச்சுக்கணும். அந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் மசிச்சதையும் இதில் சேர்த்து கிண்டணும். நல்லா சுத்தம் பண்ணி உரித்து வடிகட்டிட்டு அதில் போட்டு நம்ம கிண்டிக்குவோம். இதில் நம்ம மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டாம், கலர் க மாறிடும். நம்ம அடித்து வச்சோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துக்குவோம். இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, முந்திரி அரிசி இதெல்லாம் அரைச்சோம்ல, அதை சேர்த்துக்குவோம்.
இதுக்கு மெயினாக சோம்பு கொஞ்சம் சேர்க்கணுங்க. நம்ம அடிக்கையிலே சோம்பு சேர்க்கலை, அதனால் நான் வீட்டிலேயே அடித்து வச்சுருப்பேன் சோம்புத்தூள், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சோம்புத்தூள் இல்லாட்டினா கொஞ்சம் அடிக்கும் போது மிக்சியில் அடிக்கும் போதே சோம்பை கொஞ்சோண்டு வறுத்து சேருங்க, அப்போ தான் அடிபடும். அந்த மசாலோட வறுத்து சேர்த்துக்குங்க. அப்படி வறு இல்லை என்கிட்ட பவுட்ரு இருக்குன்னா நீங்கள் இந்த மசாலா போட்டவுடனே இந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அந்த உருளைக்கிழ அந்த குருமாவை தூக்கி கொடுக்குறதே இந்த சோம்புத்தூள் தான். செமையாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். பட்டாணியையும் உருளைக்கிழங்கு வேக வைக்கல கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், அது பத்தாது அந்த குருமாவுக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு.
இப்போ நம்ம பால் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் நீங்கள் இறக்கிக்கிட்டிங்கன்னா பூரி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் இதை சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துக்கு தான் இன்றைக்கி சேர்த்துக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் திக்காகட்டும். செம்மையாக நம்ம உருளைக்கிழங்கு பால் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான நம்ம வெள்ளை பால் குருமா, பட்டாணி உருளை பால் குருமா செமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இதே மாதிரி ஒரு முறை பட்டாணியும் தனியாக கூட வச்சு செய்யலாம். பட்டாணியும் தனியாக செய்யலாம், குரும் உருளைக்கிழங்கையும் தனியாக செய்யலாம். இருந்தாலும் சேர்த்து செஞ்சால் செமையாக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான சுவையாகவும் இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். பூரிக்கு அது உருளை அது பூரிக்கு செம்மையான ஒரு இதாக இருக்கும். அது தோசைக்கு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நான் முன்னாடி வீடியோவில் காமிச்ச மாதிரி தனியாக இறக்கிக்கணும். இது சாதத்தினால தொட்டுக்கைக்காண்டி இப்படி கெட்டியாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.